வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன மீன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுறா மீன், பால் சுறா மீன். இந்த பால் சுறா மீனை வாங்கி நம்ம சமைச்சிட்டு வரும்போது குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுரக்கும். நார்மலாகவே எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தை பெற்றவங்க சாப்பிட்டா பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 மீன் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இந்த மீனில் இன்றைக்கி வந்து சுறா புட்டு வச்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு வந்து மீனை நல்லா வந்து சுத்தமாக ஆஞ்சி கழுவி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் புட்டு வச்சு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி ஒரு டைம் நல்லா அலசி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் இந்த சைடு பெரெல்லாம் எடுத்துகிட்டு உப்பு போட்டு நல்லா உறைஞ்சி கழுவி எடுத்துகிட்டு வர போகிறோம். அவ்வளோதாங்க. இதை வந்து இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உதுத்து நம்ம எப்பவும் போல் சுறா புட்டு. இந்த பால் சுறா சாப்பிட்றதுனால தாய்ப்பால் சுரக்கும். உப்பு போட்டு உராஞ்சிட்டு ஒரு 4-5 டைம் தண்ணியில் கழுவுனிங்கன்னா நல்லா கிளியராக வந்து நல்லா வெள்ளையாயிடும் மீன். நாங்கள் நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதுக்கப்புறமா வந்து இட்லி பானையில் அவிச்சு எடுத்து சுறா புட்டு செய்ய போகிறோம் இன்றைக்கி. அவ்வளோதாங்க. சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம இதை சமைக்க வேண்டியது தான். அவ்வளோதான், சுறா மீன் க்ளீன் பண்ணியாச்சு.